இலங்கையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற சம்பவங்கள் உலக அளவில் பரபரப்பாக பேசப்படும் விஷயமாக மாறியுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் என்ன நடக்கப் போகிறது என்ற உளவு தகவல் துல்லியமாக கிடைத்தும் அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் விடப்பட்டதுதான். இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் இலங்கையர்கள் மட்டுமல்ல, வெவ்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்களும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்ற வகையில் உலக அளவில் பேசு பொருளாக மாறியிருக்கிறது இந்த விஷயம். இலங்கையில் இப்படியொரு விஷயம் திட்டமிடப்படுகிறது என்பதை இரண்டு வெளிநாட்டு உளவுத்துறைகள் இலங்கைக்கு தெரிவித்தன. அந்த உளவுத்துறைகளில் ஒன்று இந்திய உளவுத்துறை ரா, இரண்டாவது அமெரிக்க உளவுத்துறை சிஐஏ. இதில் இந்திய உளவுத்துறை ரா தான் அதிக மற்றும் துல்லியமான உளவு தகவல்களை இலங்கை உளவுத்துறைக்கு கொடுத்ததாக தெரிய வருகிறது. இலங்கையில் நடைபெற்ற சம்பவங்களை நடத்தியவர்கள் எமது ஆட்கள் தான் என வெளிநாட்டு இயக்கம் ஒன்று உரிமை கோரியது பற்றிய காணொலி ஒன்றை Paraparapu Media யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்திருந்தோம். அதே நேரத்தில் இந்திய உளவுத்துறை ரா இலங்கை உளவுத்துறைக்கு கொடுத்த உளவு தகவலில் இலங்கையில் உள்ள தவ்ஹீத் ஜமாத் அமைப்பு திட்டமிடல் மற்றும் முன்னேற்பாடுகளில் இறங்கியுள்ளது என குறிப்பிட்டிருந்தது. இது பலருக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். செய்தது அவர்களா இவர்களா என்ற கேள்வி பலருக்கு எழலாம். முதலில் அதற்கு பதில் கூறிவிடுகிறோம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை Colombo, நீர்கொழும்பு மற்றும் மட்டக்களப்பில் நடந்த சம்பவங்களை நடத்தி முடித்தது இலங்கையில் உள்ள அமைப்பின் உறுப்பினர்கள்தான். ஆனால் அதற்கான பயிற்சியை கொடுத்தது வெளிநாட்டு இயக்கம். இதனால் தான் அவர்கள் தமது ஆட்கள் இந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள் என உரிமை கோரியுள்ளார்கள். இதில் ஒரு விஷயம் இன்னமும் தெளிவில்லாமல் உள்ளது. அது என்னவென்றால், இலங்கையில் உள்ள அமைப்பு வெளிநாட்டு இயக்கத்தின் இலங்கை கிளையாக செயற்பட்டதா என்பதுதான். மத்திய கிழக்கு நாடுகளில் இது மிகவும் சகஜமான ஒரு விஷயம். பிரதான இயக்கம் ஒன்று இருக்கும், வெவ்வேறு நாடுகளில் அந்த இயக்கத்தின் கிளைகள் இயங்கும். ஆனால் அந்த கிளைகளை பிரதான இயக்கத்தால் கட்டுப்படுத்த முடியாது. உள்நாட்டு இயக்கங்கள் சுயமாகவே இயங்குவார்கள். பிரதான இயக்கத்தின் அடிப்படை சித்தாந்தத்தை இவர்களும் வைத்திருப்பார்கள், அவ்வளவுதான். அப்படி ஒரு ஏற்பாடு வெளிநாட்டு இயக்கத்துக்கும் இலங்கை அமைப்புக்கும் இடையே இருந்ததா என்பது தெளிவாக தெரியவில்லை. சரி, இந்த உளவு தகவலை இந்திய உளவுத்துறை ரா எப்படி பெற்றுக்கொண்டது? இந்திய உளவுத்துறை ரா குறிப்பிட்ட வெளிநாட்டு இயக்க உறுப்பினர் ஒருவரை கைது செய்தார்கள். அவரை எங்கே எப்போது கைது செய்தார்கள் என்ற விவரத்தை இந்திய உளவுத்துறை ரா வெளியிட தயாராக இல்லை. அந்த நபரை விசாரணை செய்தபோது அவர் இலங்கையர் ஒருவருக்கு சிறப்பு பயிற்சிகளை கொடுத்ததாக தெரிவித்தார். அவர் சிறப்பு பயிற்சி கொடுத்த நபர்தான் இலங்கையில் உள்ள தேசிய தவ்ஹீத் ஜமாத் அமைப்பின் தலைவர் ஜஹ்ரான் ஹஷீம். அந்த பயிற்சி கத்தோலிக்க தேவாலயங்கள் மற்றும் இந்திய தூதரகத்தை குறிவைப்பதற்காக என்பதையும் தமது பயிற்சியாளரிடம் தெரிவித்திருந்தார் ஜஹ்ரான் ஹஷீம்.
இங்கு மற்றொரு விஷயத்தை கூற வேண்டும். இந்த பயிற்சி எங்கே வைத்து கொடுக்கப்பட்டது என்ற விவரம் இந்திய உளவுத்துறை ராவால் ரகசியமாக வைக்கப்பட்டது. இந்த இடத்தில் தான் வருகிறது அமெரிக்க உளவுத்துறை சிஐஏ. அவர்கள் கடந்த மார்ச் மாத இறுதியில் இலங்கைக்கு கொடுத்த உளவு தகவலின்படி நாம் குறிப்பிடும் அதே வெளிநாட்டு இயக்கம் இலங்கை பிரஜைகள் சிலருக்கு மத்திய கிழக்கு நாடு ஒன்றில் வைத்து பயிற்சி கொடுப்பதாக கூறப்பட்டிருந்தது. அமெரிக்க உளவுத்துறை சிஐஏ கொடுத்த உளவு தகவலையும் பின்னர் இந்திய உளவுத்துறை ஏப்ரல் நான்காம் தேதி கொடுத்த உளவு தகவலையும் இலங்கை உளவுத்துறை ஒன்று சேர்த்து பார்த்திருந்தால் அதன் தீவிரத்தன்மை புரிந்திருக்கும். இதை எப்படி சொல்கிறோம் என்றால், இலங்கை அமைப்பு ஒன்று இப்படியான ஒரு திட்டமிடலை செய்கிறது என்று பெயர்கள், முகவரிகள், தொலைபேசி இலக்கங்களுடன் விலாவாரியாக கொடுக்கும் போது இலங்கை உளவுத்துறை அதை சீரியஸாக எடுக்க வாய்ப்பில்லை. காரணம், தேசிய தவ்ஹீத் ஜமாத் அமைப்பை இலங்கை உளவுத்துறைக்கு கடந்த இரண்டு ஆண்டுகளாக நன்றாகவே தெரியும். இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் உள்ள பள்ளிவாசல் ஒன்றிலிருந்து இந்த அமைப்பு செயற்படுவது இலங்கை உளவுத்துறைக்கு தெரியும். இலங்கை உளவுத்துறையின் ஆட்கள் குறைந்தபட்சம் வாரம் ஒரு தடவையாவது அந்த பள்ளிவாசலுக்கு செல்வது வழக்கம். இதனால் அவர்கள் பற்றிய தகவல்களை இலங்கை உளவுத்துறை அறிந்தே இருந்தது. ஆனால் தேசிய தவ்ஹீத் ஜமாத் அமைப்பின் அதிகபட்ச நடவடிக்கை உள்நாட்டில் புத்தர் சிலைகளை உடைப்பதும் மற்ற மதங்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்வதும் மட்டுமே என்ற நிலைதான் இலங்கையில் காணப்பட்டது. இதனால் அந்த அமைப்பு கடந்த ஞாயிற்றுக்கிழமை செய்தது போல பாரதூரமான திட்டமிடலை செய்யக்கூடிய அமைப்பு அல்ல என்று இலங்கை உளவுத்துறை நினைத்திருக்கலாம். ஆனால் இந்திய உளவுத்துறை ரா தாம் கொடுத்த உளவு தகவலில் மிகவும் சீரியஸாக இருந்தார்கள். ஏப்ரல் நான்காம் தேதி முதலாவது உளவு தகவல் கொடுத்த நிலையில் ஏப்ரல் பத்தாம் தேதி மீண்டும் இலங்கை உளவுத்துறையை தொடர்பு கொண்டு தாம் கொடுத்த உளவு தகவல் தொடர்பாக இலங்கையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டதா என்று விசாரித்ததாக தெரிகிறது. ஆனால் இலங்கையில் பெரிதாக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பது இந்திய உளவுத்துறை ராவுக்கு பின்னர் கிடைத்த தகவல். உடனே பதட்டமடைந்த இந்திய உளவுத்துறை ரா இலங்கை உளவுத்துறையை தொடர்பு கொண்டு இது மிகவும் சீரியஸான ஒரு விஷயம், உடனடி நடவடிக்கை அவசியம் என கூறியதாக தகவல் உள்ளது. அது எப்போது நடந்ததென்றால் கடந்த ஞாயிற்றுக்கிழமைதான். அதாவது கடந்த ஞாயிற்றுக்கிழமை சம்பவங்கள் நடைபெறுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு இந்திய உளவுத்துறை ரா இலங்கை உளவுத்துறையை தொடர்பு கொண்டு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வற்புறுத்தி இருக்கிறார்கள். ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இப்படி ஒரு உளவு தகவல் கிடைத்த விஷயம் தமக்கே கூறப்படவில்லை என்று ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் கூறியிருக்கிறார். பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவும் கூறியிருக்கிறார். இதற்கு பொறுப்பான அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நேற்று கூறியிருந்தார். இந்திய உளவுத்துறையால் கொடுக்கப்பட்ட துல்லியமான தகவல்களை அடிப்படையாக வைத்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற சம்பவங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கலாம்.